அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, எங்களுடைய அமல்கள் எல்லாம் சிறப்பாக வருவதற்கு எங்களுடைய கொள்கை சரியாக இருக்க வேண்டும். என்ன கொள்கை? எங்களுடைய இறைவன் அல்லாஹ் ஒருவனே என்ற கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். அதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளவும் வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஏகத்துவ வசனம் எங்களுக்கு கூறுவது வணங்கப்படுவதற்கு தகுதியான இறைவன் அல்லாஹ் ஒருவனே என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. அந்த வார்த்தை, அதுக்கு பேர்தான் ஏகத்துவ வார்த்தை. ஏகத்துவ வார்த்தை எது என்று கேட்டால் லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த ஏகத்துவ வார்த்தை எங்களுக்கு மூன்று விதமாக பிரிகிறது. ஒன்று தௌஹீத் ருபூபியா, இரண்டாவது தௌஹீத் உலூஹியா, மூன்றாவது தௌஹீத் அல் அஸ்மா வஸ்ஸிஃபாத். முதலாவது விடயமாக தௌஹீத் ருபூபியா. ருபூபியா என்ற பகுதியில் நாங்கள் அல்லாஹுவை ஒருமைப்படுத்த வேண்டும். அதாவது படைப்பினங்களுக்கு சொந்தக்காரன், ஆக்கல் அளித்தல், அதாவது எதை உண்டாக்குவதாக இருந்தாலும் எதனை அழிப்பதாக இருந்தாலும் பரிபாலிப்பதாக இருந்தாலும் எல்லா விடயங்களையும் தனித்துவமாக செய்யக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனே என்று நம்புவதற்கு பேருதான் தௌஹீத் அர் ருபூபியா. தௌஹீத் ருபூபியா. அந்த விடயத்தில் நாங்கள் அல்லாஹுவை ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹ் மட்டுமே அதற்கு தகுதி வாய்ந்தவன். இரண்டாவது விதமாக, இரண்டாவது கட்டமாக தௌஹீத் அல் உலூஹியா. அல்லாஹ் உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்ட முதலாவது கட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாங்கள் இரண்டாவது கட்டமாக தௌஹீத் அல் உலூஹியா, வணங்கப்படுவதற்கு, அதாவது எங்களுடைய வணக்கங்கள் யாவையும் அல்லாஹ்வுக்கே நாங்கள் சொந்தப்படுத்த வேண்டும். நாங்கள் ஒரு சுபஹான் அல்லாஹ் சொன்னாலும் சரி, ஒரு பெரிய தொழுகை தொழுதாலும் சரி, ஜக்காத்து கொடுத்தாலும் சரி, நாங்கள் ஒரு சதக்கா கொடுத்தாலும் சரி, நாங்கள் வணக்கம் இபாதத்தென்று என்னென்ன செய்கிறோமோ எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒருவனுக்கே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் செய்வது, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் செய்வது பேர்தான் தௌஹீத் ருபூபியா. அதாவது வணக்கத்தில் அல்லாஹ்வை மட்டும் ஒருமைப்படுத்த வேண்டும். மூன்றாவது விடயமாக தௌஹீத் அல் அஸ்மா வசிஃபாத்.
பண்பு விஷயங்களில், தாத்தி சிபாத்துடைய விஷயத்தில் அல்லாஹ்வை நாங்கள் ஒருமைப்படுத்த வேண்டும். அதாவது அல் குர்ஆனிலே அல்லாஹ்வை பற்றி என்ன விதமாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறதோ, ஹதீசுகளிலே அல்லாஹ்வை எப்படி வர்ணிக்கப்பட்டிருக்கிறதோ, அதனை நாங்கள் எந்த கூடுதலோ குறைதலோ இல்லாமல், அதற்கு வகைகள் கொடுக்காமல், உதாரணங்கள் கொடுக்காமல், குர்ஆனில் கூறப்பட்டதை அவ்வாறே நாங்கள் நம்புவதற்கு பெயர் தௌஹீத் அல் அஸ்மா வஸ்ஸிபாத். 99 திருநாமங்கள் இருக்கிறது அல்லாஹ்வுக்கு. அந்த 99 திருநாமங்களுக்கும் 99 தன்மைகள் இருக்கிறது என்று நாங்கள் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்த வேண்டும். இந்த மூணு விஷயத்தையும் நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹோடு தொடர்புபடுத்தி அந்த தௌஹீதனும் ஏகத்துவத்தை நாங்கள் அழகாக புரிந்து கொள்வது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் கடமையாக இருக்கிறது. தெரிந்து கொள்வோம் இஸ்லாத்தை சுருக்கமாக. நன்றி, வஸ்ஸலாம்.